ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பிடிச்சவங்களுக்கு இது வந்து ஒரு சோகமான வீடியோ, என்னை பிடிக்காதவங்களுக்கு வந்து இது ஒரு சந்தோஷமான வீடியோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வீடியோ தான். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்க்காமையே ஃபுல்லாக வீடியோ பார்க்காமையே கமெண்டில் வந்துடுவீங்க. நிறைய ஆர்வக்கோளாறுகள், அவங்களுக்காக சொல்கிறேன், எல்லாரையுமெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலை. என்ன வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்புக்கு எதிராக, அதாவது குழந்தைங்களாம் பார்க்கவே முடியாத அளவுக்கு வீடியோ போடுறேன், குழந்தைங்களாம் காதில் கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் பேசுகிறேன், நிறைய தவறான வீடியோக்கள் வந்து போடுறதுனால வந்து என் மேலே வந்து கேஸ் கொடுத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. வழக்கு வந்து தொடர்ந்துட்டுருக்குது. என்னை இன்வெஸ்டிகேஷன் பண்ணாமையே வழக்கு வந்து தொடர்ந்துட்டுருக்கு. என்கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே நடத்தாமையே வழக்கு வந்து போட்டு தொடர்ந்துட்டுருக்கு. அது எந்த மாதிரி வழக்குனாலும் எனக்கு தெரியாது, ஏன்னா வழக்கு பற்றியெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. இது வந்து எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைபர் கிரைம்லேருந்து டைரெக்டாக எனக்கு வந்து மெசேஜ் எல்லாம் வந்துச்சு. சைபர் கிரைம்லேருந்தே கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்குது, வழக்கு வந்து தொடர்ந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம்லேருந்தே சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்குன்னா ரொம்ப பயம், என்ன செய்யறதுன்னே தெரியல. என்னடா சைபர் கிரைம்லேருந்தே சொல்லிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு வாரமாக, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இது சொல்லிட்டாங்க. ஒரு வாரமாக சாப்பிடல, தூங்கலை, என்னால் ஒன்றுமே முடியல, உடம்பு சரியில்லை, எனக்குன்னா ரொம்ப பயம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்றுமே புரியல. எந்த வீடியோக்காக இருக்கும் அப்படின்னு நானும் வீடியோஸ் எடுத்து பார்க்குறேன், அப்படி எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க கண்ணுக்கு எந்த வீடியோ தெரிஞ்சதுன்னு தெரில. அப்புறம் ரொம்ப பயந்துட்டு யாருக்கிட்ட சொல்கிறதுனே தெரில. சரி டைரெக்டாக உங்ககிட்டயே சொல்லிடலாம் அப்படின்னு தான் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லாட்டி இந்த மாதிரி லைனில் இருக்கிறவங்களையே, அந்த மாதிரி லைனில் இருந்தீங்கன்னா, ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் எனக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்தீங்கன்னா நான் கரெக்டாகிடுவேன், ஓகேங்களா? அதை சொல்கிறக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். யூடியூப்பில் வந்து நான் இனிமேல் வீடியோவே போடாமல் கூட இருந்துக்கிறேன். தயவு செஞ்சு இதுலேருந்து என்னை காப்பாற்றிட்டிங்கன்னா போதும், ஓகேங்களா? இது வந்து யாருக்கு இந்த வீடியோனா, முக்கியமாக சைபர் கிரைம்லேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க பேர் வந்து இனியா குட்டின்னு நினைக்கிறேன். இனியா குட்டி, அது ஆனா பெண்ணாங்கிறது கூட எனக்கு தெரியல, இனியா குட்டின்னு பேர். அவங்க வந்து பண்ணாங்க. அதனால தான் அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. சைபர் கிரைம்லேருந்து எனக்கு மெசேஜ் வருது, இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே பண்ணல, டைரெக்டாக மெசேஜ் வந்துருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கால் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் வழக்கு வந்து போட்டு தொடர்ந்துட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லைங்களா, அதுதான் நான் சொல்கிறேன்.
சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரியாது, நான் சொல்லிடுறேன் ஓப்பனாக. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து ஒரு கமெண்ட் வந்துட்டே இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனியா குட்டி இனியா குட்டின்னு ஐடியிலேருந்து அது பொண்ணு படம் தான் இருக்குது, ஆனால் பொண்ணு ஆனான்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறா, உங்கள் மேலே வழக்கு தொடர்ந்துட்டு இருக்குது உச்ச நீதிமன்றத்தில், உஷாராக இருந்துக்குங்க. இப்படிக்கு சைபர் கிரைம்லேருந்து இப்படிக்கு சைபர். எனக்கு அது காமெடியாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி கமெண்ட் வந்துட்டே இருக்குன்னு நான் டெலீட் பண்ணிகிட்டே இருந்தேன். மறுபடியும் தொடர்ந்து அதே வருது. 2 நாளைக்கு வேறு மாதிரி நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க, அப்புறம் பார்த்தா சைபர் கிரைம்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு வேறு அத்தனை பேர் மக்கள் வேறு போய் லைக் வேறு அந்த கமெண்ட்டுக்கு, அப்பாடா இவங்க மேலே வழக்கா அப்படின்னு சொல்லிட்டு லைக் வேறு. ஏன்னா சைபர் கிரைமில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டி இல்லை, நம்ம வீடியோஸ் பார்த்து நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுற அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்களா, அதனால் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றா நம்ம மேலே தப்பு இருந்தால் நம்ம பயக்கலாம், இல்லை அப்படியே தப்பு இருந்தாலும் அவங்க விசாரணை பண்ணுவாங்க நம்மளை. சும்மாலாம் ஒன்றும் கமெண்டில் வந்து பார்த்துட்டு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. டைரெக்டாக வருவாங்க, விசாரணை பண்ணுவாங்க. நம்ம மேலே தப்பு இருந்தால் அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கும், அப்படி இல்லைன்னா விட்டுருவாங்க, அவ்வளோதான். இப்படி தான் சட்டத்திட்டம்லாம் நம்மளுக்கும் தெரியும். இவங்க வந்து சும்மா கமெண்டில் சைபர் கிரைம்லேருந்து பேசுகிற சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறேன்னு சொன்னால் அந்த கமெண்டை ஏன் டெலீட் பண்ணேன்னா, அதுக்கு நிறைய பேர் லைக் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி டெலீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுனால நான் பயந்துட்டுன்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. ரிப்பீட்டடாக அந்த கமெண்டு நானும் சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு விட்டா, சரி நேற்று டெலீட் பண்ணி ஹைட் பண்ணி விட்டுட்டேன், இது தேவையில்லாத கேஸ் ஆட்டுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சைபர் கிரைமில் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா உங்கள் பேரை சொல்லி சைபர் கிரைமுன்னு சொல்லி நிறையா மோசடிகள்லாம் நடக்குது, எங்களை மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்குறாங்க, நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே வழக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, சைபர் கிரைம் பேரை வச்சு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறே, பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன், 4 போடு ஓட்டு உள்ள தூக்கி போட்டு உன்னை உச்ச நீதிமன்றத்தில் உனக்கு வழக்கு தொடர்ந்தாங்கன்னா அப்புறம் நீ வாயை மூடிட்டு இருப்பீன்னு நினைக்கிறேன். இப்படி தான் ஊருக்குள்ள போய் நீ போலீஸு சைபர் கிரைமு அப்படின்னு சொல்லி நீ இப்படி தான் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறியேன்னு என்னன்னு தெரியல எனக்கு. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம்? அப்படி தப்பு எங்கள் மேலே இருந்து அவங்க பார்க்குறாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க, விசாரணை பண்ணுறாங்க, எங்களுக்கு உண்டான தண்டனை கொடுப்பாங்க, நாங்கள் அனுபவிச்சுக்கிறோம், என்னமோ நாங்கள் பண்ணுறோம். அப்படி நான் தப்பும் பண்ண கிடையாது நாங்கள்லாம். நான் சொல்கிற ஒரு பேச்சுக்கு நாங்கள் தப்பெல்லாம் பண்ண கிடையாது, நாங்கள் கரெக்டாக தான் வீடியோஸ் போட்டுருக்குறோம். அப்படி தப்பாக இருந்தாலுமே அதை அவங்க பார்த்துக்குவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒருத்தரை வந்து எப்படா குழியில் விழுவாங்க, எப்படா குழியில் தள்ளலான்னு பார்த்துட்டு இருந்தா அது நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்ருவாங்க கடவுள். நம்ம ஒருத்தர் தள்ள போனோம்னா நம்மளுக்கு பின்னாடி வந்து ஒருத்தர் 2 பேர் வந்து நம்மளை தள்ளிடுவாங்க. அவங்கள நம்ம தள்ளுறதுக்கு முன்னாடி நம்மளை பாதாளத்தில் தள்ளி விட்டுருவாங்க. அதனால வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இந்த போலீஸ் வேலையை சொல்கிறது, இந்த சைபர் கிரைமுங்கிற பேரை வச்சுட்டு வந்து கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா நான் நோட் பண்ணி வச்சு நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். போலீஸில் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறதுனால உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வருதா, அதை வந்து நாங்கள் கேட்டோம். இப்போ வந்து எங்களை திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆதங்கத்தில் பேசினா எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே, அப்போ கமெண்டில் வந்து திட்டுறவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த ஐடி வந்து நோட் பண்ணி வச்சு எங்களுக்கு சொல்லுங்கள். ஃபேக் ஐடியாக இருந்தாலும் ஒரிஜினலாக இருந்தாலும் நீங்கள் நோட் பண்ணி வச்சு சொல்லுங்கள், நாங்கள் கண்டுபிடிச்சி நாங்கள் அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்குறோம். நீங்கள் வந்து எந்த விதமான பதிலும் வந்து பேச வேணாம் சோசியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் சரி வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு பேசுறது, தேவையில்லாத அசிங்க அசிங்கமாக பேசுறது, அந்த வீடு எழுதி வாங்கிட்டுன்னு சொல்லி போட்ட வீடியோவில் என்னமோ அவங்க அப்பன் வீட்டு அம்மா வீட்டு சொத்தை எழுதி கொடுக்குற மாதிரி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி கெட்ட வார்த்தையில். ஏன்னா நீயும் உங்கள் அம்மா உங்கள் அப்பா எல்லாம் அப்படி தான் போய் சம்பாரிச்சு வீடு வீடாக வாங்கி வச்சுருப்பீங்க போல இருக்குது. உங்கள் புத்தி வந்து எனக்கு காட்டுறியா? உங்கள் அம்மா நீயும் உங்கள் அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படி தான் பண்ணியிருப்பீங்க. நான் அந்த கமெண்டை நோட் பண்ணி வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு தான் நினச்சேன். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அவங்களே போலீஸ் சைட்லேயே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத கமெண்ட் பண்ணாங்க, நீங்கள் நோட் பண்ணி வச்சு எங்ககிட்ட சொல்லுங்கள், அது ஃபேக் ஐடியா இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிக்குவோம், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அதுக்காக வந்து தேவையில்லாத வந்து வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது சோசியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்குமோ அதே மாதிரி கமெண்ட் பண்ணுற நாய்களுக்கும் தண்டனை கிடைக்கும். சரிங்களா? தப்பு தப்பு தப்பு, நான் தப்பாக சொல்ல வரல. அப்படி ரொம்ப கேவலமாக கமெண்ட் இருந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியாது. நீங்கள் அந்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில. அதனால் வந்து தேவையில்லாத கமெண்டெல்லாம் வந்து நீங்கள் போடக்கூடாது. சும்மா சைபர் கிரைமு போலீஸ்னால் நாங்கள் என்ன பயந்துருவோமா கேட்குறேன் நான். நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டா உட்காந்துருக்குறோம் பயந்துட்டு நடுங்கிட்டு கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்கிறதுக்கு? நாங்கள் எந்த தப்புமே பண்ணல, யாரை பார்த்து நாங்கள் பயப்படவும் தேவையில்லை. எங்களுக்கு தேவையில்லாமல் தரக்குறவாக பேசினா அப்புறம் நீங்கள் தான் பயந்துட்டு சாக வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அதனால் தேவையில்லாத என் வாயை பிடுங்க வேண்டாம், தேவையில்லாத கமெண்ட்டும் பண்ண வேணாம். சரிங்களா? நீங்கள் வந்து சொல்லுவீங்க சோசியல் மீடியாவில் வந்து அந்த மாதிரி கமெண்டும் வரும், நல்ல கமெண்டும் வரும், கெட்ட கமெண்டும் வரும்னு. அதே மாதிரி சோசியல் மீடியான்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல விதமாகவும் வீடியோஸ் வரும், கண்டென்ட்டும் வரும், இந்த மாதிரியும் வரும். சரிங்களா? நீங்களும் அதை பார்த்துட்டு தான் ஆகணும். அப்படி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லையா ஸ்வைப் பண்ணிட்டு போயிருங்க. அப்படி தான் கமெண்ட் பண்ணுவேன்னா நானும் அப்படி தான் கமெண்டில் கண்டபடி திட்டுவேன். இப்போ இப்படி பேச மாட்டேன், வீடியோ போட்டு நான் பேச மாட்டேன். கமெண்டில் அவங்களுக்கு உண்டான பதிலை கொடுத்து ஹைட் பண்ணி விட்டுருவேன். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம். அதுக்காக வந்து போலீஸ் பேர், சைபர் கிரைம் பேர், அது இதுன்னெல்லாம் சொல்லியெல்லாம் எங்களை வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அதெல்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். உங்கள் பேரை சொல்லிவிட்டு போலீஸுங்கிற பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து அந்த கமெண்ட்டை பார்த்தா சிரிப்பு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு, கோபமெல்லாம் வரவே இல்லை, சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா சைபர் கிரைம்னு பேரை சொல்லிட்டு போட்டால் உடனே நாங்கள் சைபர் கிரைமா ஐயோ அப்படின்னு நடுங்கிருவோம்னு நினச்சிட்டு போட்டிருப்பாங்க போல இருக்குது. பரவாயில்ல, அவங்களுக்கு உண்டான கெப்பாசிட்டி அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி அந்த பேட் கமெண்ட் பண்ண தேசங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பேசின வார்த்தை உங்களுக்கே சமர்ப்பிக்கப்படும். அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற அனைத்து வார்த்தைகளும் உங்களுக்கே சமர்ப்பிக்கப்படும். கெட்ட வார்த்தைகள் மட்டும் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும். யார் வேணால் என்ன வேணால் பேசிங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நான் பாட்டுக்கு ஒரு டெலீட் கொடுத்து பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்காக உங்களை பார்த்து பயந்துட்டால யூடியூப்பை முடக்கிட்டு போகிறதெல்லாம் நாங்களாம் பண்ண மாட்டோம். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். கண்டிப்பாக இன்னொன்று சொல்லிக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், அப்பா, நிறையா உறவு முறையில் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.